Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி ஒரு இணைப்பிற்கு மட்டுமே நூறு யூனிட் இலவச மின்சாரம். மின் வாரியம் அதிரடி அறிவிப்பு. பொதுமக்கள் ஷாக். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. மின் கட்டணம் உயர்வால் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் நூறு விலையில்லா மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மின் வாரியம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தற்போது ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி வீடு மற்றும் குடிசை மின் நுகர்வோரில் ஒரு கோடி நுகர்வோர்களுக்கு மின் கட்டணம் உயர்வு ஏதும் இல்லை. அனைத்து வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். அதே போல ஒருவரின் பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றிற்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் ஒருவரின் பெயரில் எத்தனை மின் இணைப்புகள் இருந்தாலும் அவை இணைக்கப்படாது என்றும் அவற்றுக்கான இலவச மின்சாரம் நிறுத்தப்படாது என்றும் மின்சார வாரியம் கூறியுள்ளது. எனவே மின் வாரியம் வருவாயை பெருக்க ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து அதில் ஒன்றில் மட்டும் நூறு யூனிட் இலவசமாக கழித்து மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் புதிய நடைமுறை சென்னையில் தற்போது அமலுக்கு வந்துள்ளது. எனவே ஒரே உரிமையாளரின் இரண்டு மின் இணைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு இணைப்புக்கு மட்டும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் கழிக்கும் புதிய நடைமுறையை அமல்படுத்துவதற்காக அதுபோன்ற இணைப்புள்ள வீடுகள், வர்த்தக நிறுவனங்களை கணக்கெடுக்கும் பணி நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மின்வாரிய அலுவலர்கள் கூறுகையில், ஒரு வீட்டில் இரண்டு இணைப்புகள் இருந்தால் தலா நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக பெறுகின்றனர். அதேபோல் வர்த்தக நிறுவனத்துக்கு ஒரு இணைப்புகள் இருக்கும்போது மின் கட்டணம் குறைவாக வரும். ஆனால் ரகசிய கணக்கெடுப்பில் இத்தகைய இணைப்புகள் கண்டறியப்பட்டு இரு வீடுகளில் ஒன்றுக்கு மட்டும் நூறு யூனிட் கழித்து கட்டணம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.